அன்பு நெஞ்சங்களே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களோடு இணைவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இந்த காணொலி கவிஞர் நா. காமராசன் அவர்கள் எழுதிய ஒரு திரைப்பட பாடலை பற்றியது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்கில் வந்த திரைப்படம். ஷங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்த திரைப்படம். செயின் ஜெயபால் என்கிற அந்த திரைப்படத்தில் ஜெயச்சந்திரனும் வாணி ஜெயராமும் பின்னணி பாடியிருப்பாங்க. இந்த பாடலுடைய அந்த இசை அமைப்பு வந்து ஒரு வித்தியாசமானது. தத்தகாரம் என்று சொல்லுவார்கள். அந்த மெட்டு, தத்தகாரம், இந்த ராகம், இதுக்கெல்லாம் வந்து நுணுக்கமான வேறுபாடுகள் உண்டு. அந்த தத்தகாரத்தை வைத்து தான் ஒரு பாடலாசிரியர் பாடலை எழுதுவார். அதில் இந்த தானணி தன்னன்னி என்ற அமைகிற அந்த தத்தகாரத்தில் மீண்டும் மீண்டும் மூன்று முறை ஒரே மாதிரியான தத்தகாரம் வருவது மாதிரி அமைந்த பாடல். தானனி என்றால் தானனி தானனி என்று மூன்று முறை அது அப்படி ரிப்பீட் ஆகும். அந்த மாதிரியே அமைகிற பொழுது அந்த வார்த்தைகள் அதற்கு அதே தத்தகாரத்திற்கு மீண்டும் மீண்டும் எழுதுவதுங்கிறது ஒரு ஒரு சவாலான ஒரு காரியம். அது ஒரு வாக்கியமாக வரும்பொழுதும் ஒரு அர்த்தம் வரணும். மறக்க முடியுமாங்கிற ஒரு பழைய தமிழ் திரைப்பட பாடலில் இதே மாதிரியான ஒரு பாடலை தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதியிருப்பார். தானனானே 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 காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்ற அந்த பாடல் அமைந்திருக்கும். அதில் வந்து முதல்ல அந்த பாட பாடலை எழுத வந்தவர் மாயவநாதன் என்று சொல்லுவார்கள். அவரை அதுக்கப்புறம் தான் வந்து தலைவர் கலைஞர் அவரை ஏதோ ஒரு கிண்டல் பண்ண மாதிரி உன்னுடைய பெயர் தான் ஏன் வந்து தத்த தத்தகாரம் மெட்டு என்று சொன்னபோது அந்த மாயவநாதன் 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 அந்த மாயவநாதன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இந்த தத்தகாரத்துக்குள்ளே உட்காருது. அப்படி சவாலாக அமைந்த ஒரு பாடல் தான் இந்த பாடல். அதை மிகவும் திறமையாக கவிஞர் நா. காமராசன் அவர்கள் எழுதியிருப்பார். காவிரி மீன்விழி தேவதை போகிறாள். இதில் நீங்கள் இந்த காவிரி, மீன்விழி, தேவதை எல்லாமே ஒரே மாதிரியான தத்தகாரத்துக்குள்ளார அமைந்த அந்த வார்த்தைகள். காவிரி மீன்விழி தேவதை போகிறாள் என்கிற பொழுது அது ஒரு வாக்கியமாக அமையுது. அதே இதில் எழுதணும். அந்த மாதிரி மிக அருமையாக அவர் எழுதியிருப்பார். மிக மிகப்பெரிய கவிஞர், புது கவிதைக்கே ஒரு ஏற்றம் தந்த கவிஞர். அப்படிப்பட்ட ஒரு திரைப்பட பாடல்லையும் தன்னுடைய தடத்தை அவர் பதித்திருக்கிறார். அந்த பாட்டு காவிரி மீன்விழி தேவதை போகிறாள், பார்வையோ வெள்ளி நிலா கண்ணியோ காமன் கோவில்தானோ, தானனே நானனே தானனே நானனா என்று அமையும். அப்புறம்தான் வேற ஒரு தத்தாகாரத்துக்குள்ளே அது பயணிக்கும். பட்டு பாவாடை என்னை தேடாதோ, பார்வைகள் போராடும் நேரம், முத்து தேர் வந்து நெஞ்சில் மோதாதோ, காயங்கள் தேன் சிந்தும் காலம் என்று அமையும். மிகவும் வந்து இனிமையான ஒரு மெல்லிசை பாடல், இலக்கிய நயமிக்க பாடல். அதை விட அதை முக்கியமாக சொல்லணும். எத்தனையோ அருமையான பாடல்களை தமிழ் திரைக்கு தந்திருக்கிறார் கவிஞர் நா. காமராசன். அந்த வரிசையிலே இதை நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் பல இலக்கிய ரசனை மிகுந்த பாடல்களை, குறிப்பாக கவிஞர் நா. காமராசன், மு. மேத்தா போன்றவர்கள் எழுதிய பாடல்களை எல்லாம் உங்களோடு நான் பகிர்ந்து வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.